அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I am Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நல்ல அருமையான சுவையில் மணக்க மணக்க கொண்டக்கடலை கிரேவி எப்படி செய்யலாம் சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்லாம் வீடியோ போடுறோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு கடாய் நல்லா சூடானதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு அன்னாசி பூ வந்து கிள்ளி சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கரிஞ்சிடக்கூடாது. இந்த அளவுகள் எல்லாமே இரநூறு கிராம் கொண்டக்கடலைக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் வறுப்பட்டு வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் வந்து பச்சை வாடை போய் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்தால் போதும், ரொம்ப வந்து கலர் சேஞ்ச் ஆக வேண்டாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து பச்சை வாடை போய் கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அடுத்து இதில் ஒரு பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். தக்காளியும் லைட்டாக வதங்கி வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம்லாம் பச்சை வாடை போய் வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நான் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். அந்த சூட்லேயே அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்க்கும் போது கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கும், அதே நேரம் டேஸ்ட்டும் இருக்கும். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கப் கொண்டக்கடலை எடுத்து இரநூறு கிராம் கொண்டக்கடலை எடுத்து ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி சேர்த்து நாலஞ்சு விசில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம் எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு வந்து சேர்த்துடலாம். எப்போதுமே மசாலா வந்து அரைக்கும் போது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். அதாவது திரி திரியாக இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ்வில் நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கணும்ல, அதே கடாயிலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்க்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்கோங்க, கரிஞ்சிடக்கூடாது. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் பச்சை வாடை போகிற அளவுக்கு, அதாவது மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட் வந்து சேர்த்துடலாம். சேர்க்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்கோங்க, இல்லைனா மேலே தெரிக்கும். இப்போ இதையும் அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு வச்சுருக்கேன். அந்த தண்ணியை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம்.
நாம் வதக்கி அரைச்சி சேர்த்ததுனால நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கொண்டக்கடலை வேக வைக்கும் போது வேறு நான் உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் பார்த்துட்டு நம்ம அப்புறமா தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் இதை மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போய் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து நல்லா திக்காகியும் வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவு திக்காகி வந்திருக்குன்னு. பார்க்குறதுக்கு சூப்பராகவும் இருக்குது, அதே நேரம் நல்ல வாசனையாகவும் இருக்குது. இப்போ இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல கொண்டக்கடலை, அதை அந்த தண்ணியோட அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கொண்டக்கடலை சேர்த்ததுக்கப்புறம் ஹை ஃப்ளேமுக்கு வந்து மாற்றிக்கோங்க, லோ ஃப்ளேமில் இருந்ததை. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உப்பு தேவைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் எக்ஸ்ட்ரா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதை நம்ம மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டுருவோம். நல்லா கொதித்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ மூடி போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அதே நேரம் அந்த சுத்துக்கும் பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நான் இதை அப்படியே மீடியம் ஃப்ளேமுக்கு வந்து மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு திரும்ப இதை மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க விட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிரேவி பாருங்கள், நல்லா திக்காகி வந்திருக்கு. அதே நேரம் நல்ல வாசனையாகவும் இருக்குது. கிரேவி வந்து இடையில கலந்து விட எடுக்கும்போது இதில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துருந்தேன். அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் கண்டிப்பாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு சிக்கன் மசாலா இல்லை அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். ஃபைனலாக இதில் கொஞ்சம் மல்லியில் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கண்டிப்பாக வந்து ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், கொண்டக்கடலை கிரேவி வந்து நல்லா கெட்டியாகி இருக்குது. இந்த ஸ்டேஜ்லேயே நான் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்து ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் நான் எப்போவுமே ஆஃப் பண்ணிக்கிறேன். அந்த கலருமே பாருங்கள் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மணக்க மணக்க அருமையான சுவையில் kondakadalai gravy வந்து ரெடி ஆயிடுச்சு. வாசனையுமே சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த kondakadalai gravy பார்த்தீங்கன்னா பூரி, சப்பாத்தி கூட மட்டும் இல்லாமல் பரோட்டா, அப்புறம் ஒயிட் ரைஸ், லெமன் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்குலாம் சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி வதக்கி அரைச்சி செஞ்சு பாருங்கள். நல்ல டேஸ்ட்டும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு கடலையிலையுமே நல்ல மசாலா இறங்கி வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.